பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
மாதா, தாம் ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள்? தங்களுக்கு என் வார்த்தை மீது நம்பிக்கை வரவில்லையா? தங்கள் பாதங்கள் மீது ஆணை, நான் கூறியது அனைத்தும் உண்மை. நகரத்திலே ராவணன் உடல் ஊர்வலத்தில் எத்தனை கோஷங்கள் எழுந்தன, அது தமக்கு கேட்கவில்லையா? மாதா, மாதா, ஏதாவது பேசுங்கள். நான் ஏதாவது தவறு செய்து விட்டேனா?
இல்லை மகனே, நீ சொன்ன செய்தியை கேட்டவுடன் நான் மகிழ்ச்சியிலே என்னை மறந்தேன். என்னால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. நான் எனது இதயத்தின் வேதனையிலே இருந்த போது நீ சொன்ன அந்த மகிழ்ச்சியான செய்தியால் இந்த மூன்று உலகத்திலும் எந்த ஒரு பொருளும் என் கண்களுக்கு தெரியவில்லை. நீ சொன்ன ஆனந்த செய்தியால் என் மனம் நிறைந்து விட்டது.
மாதா, எனது மிகப்பெரிய பாக்கியம் என்பது தங்களது ஆனந்த கண்ணீரை காண்பதுதான். இதற்கு முன்னால் அனைத்து விலையற்ற செல்வங்களும் ஈடாகாது. எனது கண்களால் எனது சுவாமியின் வெற்றி காட்சியை கண்டேன். அதனை கண்டதால் எனக்கு உலகத்தின் அனைத்து செல்வங்களும் கிடைத்துவிட்டன மாதா.
தர்மத்தை காக்கின்ற சத்திய போரில் தர்மாவதாரம் ஸ்ரீராமன் வென்றார். துன்பங்கள் போயின, தொல்லைகள் போயின, அன்னையே ஸ்ரீராமன் அழைக்கின்றார். கண்ணீரில் மீதந்த காலங்கள் கடந்து போயின சோகங்கள், நன்மை தருகின்ற நேரங்கள், தாயே என்னுடன் வாருங்கள்.
வெற்றியை சொன்னாய் வாழ்க நீ, வேந்தனின் தொண்டனே வாழ்க நீ, பற்றற்ற தொண்டனே பக்குவ ஞானியே உந்தனுக்கெனது ஆசி. உள்ளத்திலே அலை ஓசை உறங்காமல் செய்த நேசன், சிறையிருந்தேன் சிறையிருந்தேன் ஸ்ரீராமன் என்னை மீட்டார். தீமையை வீழ்த்திய பாணம் ஸ்ரீராமன் கைப்பட்ட பாணம்.
நான் உனக்கு என்னவென்று ஆசை கூறுவேன்? அனைத்து நல்ல குணங்களும் எப்பொழுதும் உன் மனதிலே இருக்கட்டும். ரகுநாதன் லட்சுமணனின் அனுகூலம் எப்பொழுதும் உனக்குண்டு.
இது என் பாக்கியம் மாதா. தமது ஆசீர்வாதத்தினால் நான் பிறவி பயனை அடைந்தேன்.
எனக்கு நீ ஒரு உதவி செய்ய வேண்டும் மைந்தா.
ஆணையிடுங்கள் மாதா.
விரைவாக நீ சென்று ரகுநாதரிடம் சொல், எனது ஏங்கி துடிக்கும் கண்கள் தனது சுவாமியின் அழகான உருவத்தை தரிசனம் செய்வதற்கு தாமதம் ஏன் என்று கேள். இன்னும் எத்தனை காலம் பொறுப்பது? இந்த பேதை அவர் பாதங்களை சரணடைய வேண்டும் மைந்தா.
இனி தாமதம் ஏற்படாது மாதா. நான் இப்போதே சென்று பிரபுவிடம் சொல்லுகிறேன். அவர் மன்னர் விபீஷணருக்கு ஆணை தந்து சீக்கிரமே தம்மை உரிய மரியாதையுடன் ஸ்ரீராமரிடத்தில் சேர்க்க சொல்கிறேன். எனக்கு அனுமதி தாருங்கள் மாதா. ஜெய் ஸ்ரீராம்.
அனுமான், அனுமான், சீதை எப்படி இருக்கிறாள்?
பிரபு, தாமா கேட்கிறீர்கள்? மாதாவின் நலனை பற்றி இதைவிட சிறந்ததாக இப்படி கேட்கலாம். எப்படி இன்னமும் வைதேகி உயிர் உடலிலே உள்ளதா என்று. மழையில்லாத பயிர்கள் எவ்வாறு வாடி வதங்குமோ, நீரில்லாமல் எவ்வாறு மீன்கள் போராடுமோ, அதுபோல மாதா தனது உயிருக்கு உயிரானவரின் தரிசனத்திற்காக ஏங்குகிறார். தாமே சொல்லுங்கள் பிரபு, இனி மாதாவை அழைத்து வர தாமதத்திற்கு என்ன காரணம்?
மேலும் தாமதம் ஏற்படாது அனுமான்.
அப்போது நான் உடனே சென்று மாதாவை அழைத்து வருகிறேன்.
இல்லை அனுமான், இத்தனை அவசரமும் இத்தனை வேகமும் நல்லதல்ல. மன்னா விபீஷணா, ஆணையிடுங்கள் பிரபு. சீதையை அழைத்து வர அனைத்து ஏற்பாடுகளும் செய்யுங்கள். அனுமான் மற்றும் இளவரசன் அங்கதனுடன் சென்று அவளை அசோகவனத்திலிருந்து விடுதலை செய்து அனுப்பிவிடுங்கள். தங்கள் ஆணைப்படியே பிரபு. பாருங்கள் அனுமனே.
ஜெய் ஸ்ரீராம்.
சந்திக்கும் நேரம் தாமதமாகும் காரணம் தான் என்ன? ஸ்ரீராமனுக்கு என்ன தயக்கம், மௌனமும் என்ன?
காணத் துடித்த கண்களுக்குள்ளே கவலைகள் என்ன? கணம் ஒரு யுகமாய் கழித்த காலம் மறந்ததும் என்ன? மறந்ததும் என்ன? ஸ்ரீரகுராமன் சிந்தனைக்குள்ளே மாற்றம் வந்தது ஏன்? ஸ்ரீரகுராமன் சிந்தனைக்குள்ளே மாற்றம் வந்தது ஏன்? யாரிடம் கேட்க யார் பதில் சொல்வார் அறியேனே நானே. யாரிடம் கேட்க யார் பதில் சொல்வார் அறியேனே நானே.
ராமண்ணா, ஏன் இத்தனை தவிப்பு? இன்னும் அண்ணி வரவில்லை என்றா? ஆனால் தாம் அண்ணியை அழைத்து வர என்னை ஏன் அனுப்பவில்லை? தாம் நகருக்குள் செல்ல முடியாதுதான், ஆனால் என்னால் போக முடியுமே.
லக்ஷ்மணா, அக்னி வளர்க்க ஏற்பாடு செய்ய வேண்டும்.
அக்னி வளர்க்க ஏற்பாடா? எதற்கு?
சீதை அக்னி பிரவேசம் செய்துதானே என்னிடம் வர வேண்டும்.
மாதாவை அக்னி பிரவேசம் செய்ய சொல்ல வேண்டுமா?
ஆம்.
மாதா சீதாவை? இல்லை அண்ணா, இது அநியாயம், இது அநீதி.
லக்ஷ்மணா,
ராமண்ணா, நான் தமது எண்ணத்தை புரிந்து கொண்டேன். தமது எண்ணப்படி மாதா சீதாவை தனது புனிதத்தன்மையை நிரூபிப்பதற்காக அக்னி பிரவேசம் செய்ய சொல்கிறீர்களா?
லக்ஷ்மணா,
அந்த பதிவிரதை தனது பதிவிரதையின் தர்மத்தை காப்பதற்காக மூன்று உலகத்தின் வெற்றி வீரன் ராவணனின் சுகத்தை, செல்வத்தை, அந்தஸ்தை ஒரு தூசி போல உதறிவிட்டு அந்த அசோக வனத்திலே வெயில், மழை, புயல், பனியின் கொடுமையை திறந்த விண்வெளியிலே பாவம் அவர் சகித்துக் கொண்டார்.
லக்ஷ்மணா,
ஒரு அரசனின் மகள், ஒரு சக்கரவர்த்தியின் அன்பு மருமகளாய் இருந்தும் தனது கணவனின் பின்னால் வெறும் கால்களோடு வனத்தில் அலைந்து திரிந்தாரே. அவரை பூஜை செய்வதை விட்டுவிட்டு அவரை சோதிப்பது எந்த குற்றத்திற்காக அண்ணா, எந்த குற்றத்திற்காக?
லக்ஷ்மணா, நான் சொல்வதை கேள்.
வேண்டாம், கேட்க மாட்டேன். இந்த விஷயத்திலே எதையும் கேட்க மாட்டேன்.
கதியற்ற ஒரு சூழ்நிலையிலே ஒரு அபலை பெண்ணை ஒரு கொடியவன் எவனோ தூக்கிச் சென்று விட்டதால் அவள் ஒரு குற்றவாளியா? குற்றவாளி நான் தான். அவரின் பேச்சிலே கோபம் கொண்டு தமது ஆணையையும் மீறி அன்று தனியாக விட்டுச் சென்றேன். அதனால் இன்று அந்த தேவி அனுபவித்த துன்பங்கள் எத்தனை! அதற்காக தண்டனை எனக்கு கிடைக்க வேண்டும். குற்றவாளி அவர் அல்ல, குற்றமிழைத்தவன் நான் தான். அவரை பாதுகாக்க முடியவில்லையே, அதற்கு அக்னி பிரவேசம் செய்வதா அந்த குற்றமற்ற பெண்? பெண்ணினத்திற்கே எதிராக இதைவிட அநியாயம் வேறென்றும் இல்லை. தாம் இந்த அநியாயத்தை செய்வீர்களா? நினைவிருக்கட்டும், நான் அண்ணியை எனது மாதாவாக கருதுகிறேன். அவரின் மைந்தன் என்ற காரணத்தால் என்னால் தம்முடைய விரோதத்தையும் ஏற்றுக்கொள்ள இயலும்.
எவ்வாறு நீ எப்படி நினைக்கலாம் நான் சீதையை பரிசோதிக்கிறேன் என்று, அவளை நான் சந்தேகப்படுகிறேன் என்று? சீதை ஒரு நிமிடம் கூட என்றுமே எனது இதயத்திலிருந்து விலகவே இல்லை. அவளை நான் நொடிக்கு நொடி எனது மனக்கண்களால் பார்த்துக் கொண்டே இருக்கின்றேன். அவள் புனிதத்தன்மையை, அவள் பதிவிரதை என்பதை எனக்கு வேறொருவன் நிரூபிக்க வேண்டுமா என்ன? லக்ஷ்மணா, ஒரு கணவனின் இதயத்திலே அவள் மனைவி மேல் நம்பிக்கை இல்லை என்றால் பிறகு மற்ற எவர் ஒருவர் நிரூபித்தாலும் அவனுக்கு முழு நம்பிக்கை ஏற்படாது. அதோடு ராமனும் சீதையும் இருவர் அல்லவே, ஒருவரேதான். நான் சீதையை பரிசோதிப்பதென்றால் அதன் பொருள் என்ன? எனக்கு என் மீதே நம்பிக்கை இல்லை என்று என்னை நானே பரிசோதிப்பது போலாகும். எனவே நான் சொன்னதிலே அவளை சந்தேகித்தோ பரிசோதிக்கவோ துளிகூட எண்ணம் இல்லை. உனக்கு தெரியாது, அப்படி உண்மையிலே சீதை ராவணன் தீண்டி இருந்தால் பிறகு அந்த புனித பதிவிரதையின் நெருப்பிலே அவன் கைகள் எரிந்திருக்கும்.
இது பரிசோதிக்க இல்லை என்றால் பிறகு அக்னி பிரவேசம் செய்வது இவையெல்லாம் என்ன?
பைத்தியக்காரா, நான் அக்னி தேவனிடமிருந்து சீதையை திரும்ப பெற்றாக வேண்டும். அதற்காக இந்த லீலையை செய்வது அவசியம்.